அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை காணாது போகுமோ காதல். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஸ்டோரில் அன்னைக்கு ஏகப்பட்ட விசிட்டர்ஸ் வந்திருந்தாங்க. தேயிலை தோட்டங்களையும் அது ப்ராசஸ் ஆகிற விதத்தையும் பார்க்க நிறைய பேர் தீபக்கோட சம்மதத்தோட பர்மிஷன் வாங்கிட்டு வந்து ஃபேக்ட்ரியை சுற்றி பார்க்கறது வழக்கம். அதோட தேயிலையை வாங்குறதுக்கு ஸ்டோருக்கும் வருவாங்க. இது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம். அன்னைக்கும் அப்படிதான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரே கூட்டம். கூட்டத்தை சமாளித்து ஒரு வழியாக சேல்ஸ் கணக்கை சிவகுரு கிட்ட ஒப்படைச்சிட்டு, எம்டியே இவ்வளோ பேருக்கு பர்மிஷன் தராரு, நம்மால கொஞ்சம் கூட கண்ட்ரோல் பண்ண முடியலையே ஆதிரா சொல்லிக்கிட்டே வந்து டயர்டா உட்காந்தா. அப்போ சரியா அந்த நேரம் இன்டர்காம் ஒலிச்சுது. மேனேஜர் ஆதிராவை எம்டி கூப்பிடுறாரு, உடனே வர சொல்லுங்கன்னு சொன்னாரு. ஆதிரா பரபரப்பாகி, ஐயோ அந்த ஆளுக்கும் எனக்கும் ஏற்கனவே 7:30, இன்னைக்கு என்ன சொல்ல போகுதோ, எனக்கு நினைச்சாலே படபடப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவ ட்ரெஸ்ஸை சரி பண்ணிக்கிட்டு கிளம்பினா. அவ போகும்போது சிவகுரு அவளை கூப்பிட்டு, பொறுமையா பேசாதி, கோபப்படாத, போகும்போது எதுக்கும் காசி சேர ஒரு எட்டு பார்த்துட்டு போ சரியா அப்படின்னு அனுப்பி வச்சார். ஆதிரா சரின்னு தலையாட்டி அங்கிருந்து கிளம்பி போனா. போனவ நேரா காசிநாத ரூமுக்குள்ள எட்டி பார்த்தா. ஆனா ஆள் இல்லை. சரியா போச்சு போ அப்படின்னு பக்கத்துல இருக்க எம்டி அறைக்கு கதவை தட்டி மே I come in அப்படின்னு கேட்டா. தீபக் எஸ்ன்னு தலையாட்ட ஆதிரா அழகா பதுமை மாதிரி நடந்து வந்து நின்னா. தீபக் அவளை நிமிர்ந்து பார்த்ததும் அசந்து போயிட்டான். என்ன இவ இவ்வளோ அழகா இருக்காளே அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் அவளை ரசிச்சு பார்த்தவன் அதுக்குள்ளே அழகு இருக்குதா, ஆனா அதை விட அதிகமா திமிரு இருக்கே அப்படின்னு யோசிச்சான். ஆதிரா, என்ன இவரு நம்மளை வர சொல்லிட்டு எதுக்கு இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு, இப்படி தனியா வேற வந்து மாட்டிக்கிட்டோமே, இன்னைக்கு என்ன சொல்லி என்கிட்ட சண்டையை போட போறாரோ அப்படின்னு ரொம்ப படபடத்து போயிட்டா. தீபக் அவளை உட்கார சொல்லாமலேயே இன்டர்காம் வழியா செக்யூரிட்டியை வர சொன்னான். என்ன வர சொன்னீங்களாமே ஆதிரா கேட்டா. ஆமா, எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஸ்டோரை சரியா மெயின்டைன் பண்ண முடியுதா? ஆதிரா தயங்கினபடியே, அதெல்லாம் பண்ண முடியுதே சார், வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா? அப்படியெல்லாம் இல்லை சார், ஆனா திடீர்னு விசிட்டர்ஸ் நிறைய பேர் வராங்க, அந்த மாதிரி வரும்பொழுது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சார். அவ சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே செக்யூரிட்டி பவ்யமா கதவை திறந்து உள்ளே வரலாமா சார் அப்படின்னு கேட்டு தீபக் தலையசைச்சதும் உள்ளே வந்து கை கட்டி நின்னான். தீபக் அவன்கிட்ட சொல்லுன்னு சொன்னதும், அவனே மடமடன்னு எல்லாத்தையும் சொன்னான். நான் அவுட்டோர் கேட்ல இருக்கேன் சார். இன்னைக்கு வந்த விசிட்டர்களில் ஒருத்தன் தன் ஜெர்க்கின்குள்ள 4-5 தேயிலை பேக்கெட்டை வச்சிருந்தான். நான் பிடிச்சு கேட்டதும் பணம் கொடுத்து தான் வாங்கினேன்னு சமாளிச்சான். பில் கேட்டதுக்கு பில் எதுவும் கொடுக்கலையேன்னு சொன்னான். ஆதிரா அதிர்ந்து போய் அவசர அவசரமா பில்லெல்லாம் கண்டிப்பா கொடுத்துருவோம் சார் அப்படின்னு சொல்ல, தீபக் உடனே மிஸ் மிஸ் தானே அப்படின்னு கேட்டவன கோபமா பார்த்து, என்ன பார்த்தா மேரேஜ் ஆனவளாட்டமா தெரியுது அப்படின்னா. கேட்டதுக்கு பதில். ஆதிரா பல்ல கடிச்சுக்கிட்டு மிஸ் ஆதிரான்னு சொல்ல, தீபக் கராரான குரல்ல, ஒருத்தவங்க பேசும்பொழுது குறுக்க பேசக்கூடாதுன்ற மேனஸ் கூட தெரியாதா உங்களுக்கு மிஸ் ஆதிரா? ஆதிரா அவமானத்தால முகம் சுருங்கி போய் நின்னான். அப்புறம் தீபக்கே தொடர்ந்தான். ஸ்டோருக்கு அடுத்து தான் வெளியே போற கேட் இருக்கு. ஃபேக்ட்ரியில வேற எங்கேயும் விசிட்டர்ஸ்க்கு ரீச் ஆகுற இடத்துல தேயிலை பேக்கெட் இருக்காது. So what? Deepak கோபமா, ப்ராடக்ட் திருட்டு போனதுக்கு பொறுப்பு நீங்க தான். தப்பும் பண்ணிட்டு திமிரா பேசவும் எப்படி உங்களால முடியுது ஆதிரா? ஆதிரா கலக்கமா நின்னா. அவ இப்படி பதில் சொல்ல முடியாம திணறி போய் நிக்கிறத பார்த்ததும் தீபக்கு உள்ளூர குதூகலம் ஆயிடுச்சு. இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் உங்களுக்கு. இனிமே இப்படி நடந்தா I will dismiss you. நீங்க போகலாம். அவன் சொன்னதும் ஆதிரா கண் கலங்க அங்கிருந்து நேரா கிளம்பி ஸ்டோர்ல வந்து நின்னா. அவ இப்படி வந்து நின்னதை பார்த்ததும் சிவகுரு பதறி போய், என்னாச்சுமா, ஏன் அழுவுற அப்படின்னு கேட்டாரு. ஆதிரா கைகளால முகத்தை மூடிக்கிட்டு இன்னும் ஓன்னு அழுதா. சிவகுரு பயந்து போய் அவ பக்கத்துல வந்து, ஏதோ நடந்திருக்குன்னு புரியுது, எம்டி எதுவும் திட்டினாரா, ஏதாவது சொன்னாராமா, ஏன் இப்படி அழுவுற, நீ இந்த மாதிரி உடைஞ்சு போறவ இல்லையே அப்படின்னு அவர் கேட்க, கொஞ்ச நேரம் கரைஞ்சு உருகி போன ஆதிரா மெதுவா தன்னை ஆசுவாசப்படுத்தி அழுத முகத்தை பாத்ரூம்ல போய் கழுவிட்டு வந்து நின்னா. சிவகுருவை பார்த்து மெல்லிதா சிரிச்சு, யாரோ டீ பாக்கெட்டுகளை ஸ்டோர்ல இருந்து திருடிட்டு போய் கேட்ல செக்யூரிட்டி கிட்ட மாட்டிக்கிட்டானா, அந்த திருட்டுக்கு நான் தான் பொறுப்பேற்கணும்னு என்ன ஏகத்துக்கும் திட்டிட்டாரு. ஒரு பொண்ணுகிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும்னே அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட தெரியல. அவ சொல்லும் பொழுது திரும்பவும் அவ கண் கலங்குச்சு. சிவகுரு வருத்தமா, எப்படி திருட்டு போயிருக்குமா, நீ தான் சுத்தி சுத்தி கவனிச்சுக்கிட்டே இருந்தியே, என்னவோ நம்ம நேரம் எப்படியோ தப்பு நடந்திருக்கு ஆதிரா சொல்ல, சரி சரி மனச கஷ்டப்படுத்திக்காத விடுமா சிவகுரு சமாதானப்படுத்தினாரு. சரி இருங்க சார், நீங்க இங்க ஸ்டோரை பார்த்துக்கோங்க, நான் குடோனுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஏமா என்ன பண்ண போற? ப்ராசஸிங் யூனிட்ல வேலை முடிஞ்சதும் சரக்குகள் எல்லாம் நேராக குடோனுக்கும் இங்கே ஸ்டோருக்கும் தான் வரும். நீங்கள் இங்கேருந்து ஸ்டோரில் பார்த்துக்கோங்க, நான் சரக்கு ஏற்றுற இடத்துக்கு போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறேன் சார். பார்த்துமா, எதுவும் வம்புல மாட்டிக்க போற சிவகுரு சொன்னார்.
இருக்கட்டும் சார், கம்பெனி ஐடி தானே வச்சிருக்கேன், ஜஸ்ட் சும்மா வேடிக்கை தான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி கழுத்தில் ஐடியை மாட்டிக்கிட்டு கிளம்பினான். ப்ராசஸிங் யூனிட் வாசல்ல வந்து நின்ன செக்யூரிட்டியை பார்த்து ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சுட்டு சரக்கு டிஸ்பேச் ஆகிற இடத்துக்கு வந்தா. லாரிகளில் சரக்கை ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. கொடவுனோட பின்புறம் தற்செயலாக போனப்பதான் தேயிலை பேக்கெட்டோட பேக்கிங் பார்சல் பிரிக்கப்பட்டு அதில் இருக்கிற சரக்குகள் எல்லாம் பாதிக்கு மேலே எடுக்கப்பட்டு வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இங்கே என்ன நடக்குது? யார் இதெல்லாம் எடுக்கிறாங்க? ஒரே குழப்பமா இருக்கே. உடனே மேனேஜர் கிட்ட போய் தகவலை சொல்லுவோன்னு வேகமா மேனேஜர் அறைக்கு வந்தா. சார், பேக்கிங் எல்லாம் பிரிச்சு சரக்குகள் எல்லாம் வேற எங்கேயோ எடுத்துட்டு போறாங்க சார், வாங்க வந்து கையும் களவுமா கொஞ்சம் பிடிங்களே அவங்கள. ஆதிரா சொன்னதும் மேனேஜர் சாவகாசமா ஃபைல்ல கையெழுத்து போட்டுக்கிட்டே, இந்த விஷயம் எல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியுமா, நீ டென்ஷன் ஆகாம வந்து உட்காரு. அவர் சொன்னதும் ஆதிராவுக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. தெரியுமா? என்ன எப்படி சொல்றீங்க? தெரிஞ்சுக்கிட்டே பேசாம இருக்கிறது நம்ம வேலை பார்க்குற கம்பெனிக்கு நாம செய்யற துரோகமா தெரியலையா உங்களுக்கு? இல்ல உங்களுக்கும் இதுல பங்கு இருக்கா? ஆட நீ வேற, நான் ஏன் பேசாம இல்ல? உன்கிட்ட பேசிட்டு தானே இருக்கேன், அது மட்டும்தான் என்னால முடியும். என்ன இப்படி பேசுறீங்க? நீங்க கேட்கலன்னா பரவாயில்ல, நான் இப்பவே நேரா எம்டி கிட்ட போய் சொல்றேன். செக்யூரிட்டி பிரிச்ச திருட்டுக்கு கூட சரக்கு ஏத்தும் பொழுது அங்கிருந்து எடுத்ததா தான் இருக்கும். இதை பத்தி உடனே எம்டி கிட்ட சொல்லிட்டு வரேன். சொல்லிட்டு கிளம்புன ஆதிராவை மேனேஜர் அவசர அவசரமா வந்து தடுத்தாரு. நீ எதுவும் சொல்லாத, சரக்குகள் இடம் மாறுறது, திருட்டு போறது எல்லாமே காசிநாதன் தலைமையில தான் நடக்குது, தெரியுமா உனக்கு? காசிநாதன் எம்டியோட மாமா, அப்புறம் எப்படி இதெல்லாம் நீ தடுக்க முடியும்? இதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு கணக்கு, நீ விட்டுட்டு உன் வேலையை மட்டும் பாரு, மேனேஜர் சொன்னாரு. இதை கேட்டதும் ஆதிரா அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னா. ஏன்னா இவ்வளவு நாளா தான் பெரிய மனுஷனா நினைச்சிருந்த ஒருத்தர் இவ்வளவு கேவலமான ஒரு வேலை பண்றாருன்னு தெரிஞ்சதும் அவளுக்கு அதிர்ச்சியும் கோபமும் தான் வந்தது. அடுத்த நாள் காலையில பங்களாவில ஒரே ஆரவாரமா இருந்தது. ஆபீஸுக்கு கிளம்பிட்டு இருந்த தீபக் கண்ணாடியில தன் கம்பீர அழக ஒரு முறை சரி பார்த்துக்கிட்டு தன் அறையை விட்டு வெளியே வந்தான். வரும்பொழுது ஹால்ல கொஞ்சம் சொந்தக்காரர்கள் இருக்கிறத பார்த்துட்டு ஒன்னும் புரியாம அவங்கள வரவேற்றான் தீபக். என்ன தீபக், வெளிநாடெல்லாம் போயிட்டு வந்துட்ட போல இருக்கே. ஆமா ஆமா, வெளிநாட்டுல இருந்து ஒரு பெண்ணோட வருவேன்னு நினைச்சோம், நல்ல வேளை குடும்பத்து பேரை காப்பாத்திட்டப்பா அப்படின்னு சொல்ல சட்டுன்னு தீபக்குக்கு நைனிகாவோட நினைவு தான் வந்து போச்சு. ஆனா என்ன இப்படி இங்க வந்த ஒரு பலன் இல்லாம போச்சே, இப்படி முறை பொண்ணையும் கோட்டை விட்டுட்டீங்களே மாப்ள அப்படின்னு சொன்னதும் தீபக் புரியாம சிரிச்சுக்கிட்டே டைனிங் டேபிளுக்கு வந்தான். வேதவல்லி வேகமா வந்து தீபக்கு பக்கத்து சேர்ல உட்காந்தா.
நீங்க சாப்பிட்டீங்களாமா? தீபக் கேட்டான். உனக்காக தான்ப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். எத்தனை முறை சொல்றது, எனக்காக காத்திருக்க வேண்டாம், நேரா நேரத்துக்கு சரியா சாப்பிடுங்கன்னு. தீபக் அம்மாவை கடிஞ்சுக்கிட்டான். உனக்காக காத்திருக்கிறதுல அப்படி என்ன சங்கடம் எனக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. 10 மாசம் உனக்காக காத்திருந்தேனே, எனக்கு அதே சந்தோஷம் இப்பவும் இருக்கு உனக்காக காத்திருக்கும் பொழுது, அம்மா சொன்னா. கேட்கும் பொழுதே தீபக்கு கண் கலங்கிடுச்சு. சமாளிச்சுக்கிட்டு, அம்மா வீட்டில் என்ன ஃபங்க்ஷன், சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, முறை பெண்ணையும் கோட்டை விட்டுட்டேன்னு சொல்றாங்களே, எனக்கு ஒன்றும் புரியலம்மா தீபக் சொல்ல, வேதவல்லி சொல்றதுக்கு முன்னாடி காசிநாதனே அங்க வந்து நின்னாரு. அத நான் சொல்றேன் தீபக் சொல்லிட்டே நேரா அங்கிருந்த சேர்ல வந்து உட்கார, கூடவே தெனாவட்டா ஷியாமும் வந்து பக்கத்துல உட்காந்தான். தீபக் வினோதமா, என்னது தீபக்கா, மூச்சுக்கு மூச்சு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவீங்க, இப்ப என்னாச்சு தீபக் கேட்டான். காசிநாதன் உடனே சிரிச்சுக்கிட்டே, அதான் சொந்தம் இல்லைன்னு ஆயிடுச்சே, இனிமே எதுக்கு மாப்பிள்ளை மருமக புள்ளன்னு. ஏய் காசி, அப்படி சொல்ல உனக்கு எப்படிடா மனசு வருது? வேதவல்லி கலக்கமா கேட்டா. எனக்கு ஏன் மனசு வராது, உன் பிள்ளைக்கு தான் எங்க உறவே பிடிக்கலையே, அப்புறம் நாங்க என்ன பண்ணட்டோம்க்கா? இல்லையே, உங்க பேச்சே சரியில்லையே தீபக் சொன்னான். பிடிக்காதவங்க எது சொன்னாலும் குத்தமாதான்ப்பா படும். அப்பா வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம நேரா விஷயத்துக்கு வாங்களேன் ஷியாம் சொல்ல, என் மகன் ரேணுவுக்கு பெரிய இடத்து சம்பந்தம் வந்திருக்கு, அதுதான் இன்னைக்கே அவங்கள வர வச்சு பேசி முடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். யாருன்னு தெரியாதுல்ல உங்களுக்கு? அப்பா சொல்ல சொல்ல ஷியாம் தீபக்க பெருமையா பார்த்தான். தீபக் அமைதியா சாப்பிட்டுக்கிட்டே அவர் சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான். சில்வர் ஸ்டோன் எஸ்டேட் ஓனரோட ஒரே மகன்தான் மாப்பிள்ள. சில்வர் ஸ்டோன் எஸ்டேட்டுன்றது வளர்ந்து வர ஒரு டீ எஸ்டேட். குன்னூர் டீ பிஸ்னஸ்ல சில்வர் ஸ்டோன் எஸ்டேட்காரங்களும் முக்கிய பணக்காரங்க. தீபக் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஷியாம் நக்கலா, என்ன யோசிக்கிற தீபக், இவங்களுக்கு எப்படி பெரிய இடத்து சம்மந்தம் எல்லாம் கிடைக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? நாங்கள் ஒன்றும் அவங்கள தேடி போகல, அந்த பையன்தான் என் தங்க ரேணுவை கோயிலில் பார்த்துட்டு கட்டினா அவளை தான் கட்டுவேன்னு ஒரே பிடிவாதமாக சொல்லிட்டானா. அதனால தான் அவங்களே எங்ககிட்ட சம்மந்தம் பண்ண எங்களை தேடி வந்தாங்க. நாங்களும் ரேணு கிட்ட பேச ரேணுவும் சரின்னு சொல்லிட்டா. எங்களுக்கும் இதில் பரிபூர்ண சம்மதம். நாங்களும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே வேலைக்காரங்களாவே இருக்கிறது சொல்லு? அப்படி இருந்தும் நல்ல பேர் கிடைக்கலையேடா. வேதவள்ளி நடுவில் புகுந்து, ஏன்டா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? சம்மந்தம் இல்லைன்னா நமக்குள்ள உறவே இல்லைன்னு ஆயிடுச்சா என்ன? நீ சும்மா இருக்கா? நேத்து தீபக் உங்ககிட்ட பேசினதையெல்லாம் நான் கேட்டேன். உடனே தீபக் தலை நிமித்தி, ஓ ஒட்டு கேட்டிருக்கீங்களா? என்னமோ சொல்லுவாங்களே, உண்ட வீட்டுக்கு என்னம்மா அது? வேதவல்லி உடனே அதிர்ந்து போய் தீபக் அப்படின்னு கதை. சொல்லுமா, என்ன வேர்டு அது? எனக்கு ஞாபகம் இல்லை. ரெண்டகம் நினைக்க கூடாதுன்னு. சிரிச்சுக்கிட்டே உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களே, ஆனால் நீங்கள் அதை கூட நாங்கள் பொருட்படுத்தலை. ஏன் தெரியுமா? நீங்கள் என் அம்மாவுக்கு தம்பின்றதால தான். காசி உடனே நக்கலா, பொய் சொல்லாதே தீபக், தாய் மாமாங்கிற உணர்வெல்லாம் இருந்தா ஃபேக்ட்ரி ஒர்க்கர்ஸ்க்கு கல்யாணத்துக்கு பணம் கொடுத்து உதவுற மாதிரி ரேணுவுக்கும் பணம் கொடுத்து உதவி செஞ்சு கல்யாணத்தை நடத்தி வைப்போன்னு சொல்லுவியே நீ. உண்மையாவே எங்களை உன் சொந்தம்னு நினச்சிருந்தினா அவங்களோட எங்களை ஒப்பிட்டு பாப்பியா? உங்க மேல ஷாம் மேல எனக்கு நல்ல அபிப்பிராயம் வர மாதிரி நீங்க நடந்துக்கவே இல்லையா மாமா. ரேணு மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. அவளை என் மனைவியா நினைச்சு பார்க்க என்னால முடியல. என் படிப்பு ஸ்டேட்டஸ் எதுவுமே ரேணுவுக்கு மேட்ச் ஆகல. ஆனா இப்போ அவ போற இடம் பெரிய இடங்கிறது எனக்கு சந்தோஷம்தான். இதுக்காக நீங்க நினைக்கிற மாதிரி அவளுக்கு இவ்வளோ பெரிய இடம் கிடைச்சிருச்சுன்னு அதுக்காக பொறாமப்படுறதோ வயிறறிவன் நீங்க நினைக்கிறதெல்லாம் ரொம்ப அபத்தம். ஷாம் கோபமா, உன் சந்தோஷத்தை தூக்கி குப்பையில போடுடா, எங்களை பொறுத்தவரை நீயும் வேண்டாதவன் தான். தீபக் கூலா, ரொம்ப சந்தோஷம், ஆனா வேண்டாதவன் வீட்டில் இன்னும் ஏன் இருக்கணும் நீங்க? காசிநாதனுக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்துச்சு. இருந்தாலும் கிளம்புற நேரத்துல தேவையில்லாத பிரச்சனை எதுக்குன்னு கோபத்தை எல்லாம் அடக்கிக்கிட்டு, நாங்க எப்போவோ புறப்பட்டாச்சு, அக்கா சொன்னாங்கிறதுக்காகத்தான் ரேணு நிச்சயதார்த்தத்தை இங்கேயே வச்சிருக்கேன், அது முடிச்சதும் நாங்க இங்கேருந்து கிளம்பிடுவோம் காசிநாதன் சொல்ல உடனே வேதவல்லி, ஆமாப்பா நான் தான் சொன்னேன், இவ்வளோ நாள் பொறுமையா இருந்தேன், இப்போ ஏன் இப்படி உறவு முறிகிற மாதிரி பேசுற, கொஞ்சம் அமைதியா இரேன்பா கெஞ்சலா கேட்டா வேதவல்லி. உறவு முறிகிற மாதிரியா? அதெல்லாம் எப்போவும் முறிஞ்சாச்சு, ஃபங்க்ஷனை சீக்கிரம் முடிச்சிட்டு கிளம்புவோம் வாங்கப்பா சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பினாங்க. வேதவல்லி கலங்கின கண்களை தொடச்சிக்கிட்டா. தீபக் எழுந்து வந்து அம்மாவோட தலைய தன் மேல சாய்ச்சிக்கிட்டு, இனிமே அவங்க இங்க இருந்தா அது ரேணுவுக்கு தான் அசிங்கம், கல்யாணம் ஆக போற பொண்ணு என்னதான் நம்ம உறவா இருந்தாலும் முறை மாப்பிள்ளை இருக்கிற இடத்துல தங்க வேணான்னு நினைச்சம்மா, அதுக்கு தான் அப்படி பேசினேன். அது உங்க மனசை கஷ்டப்படுத்தி இருந்தா என்ன தயவு செய்து மன்னிச்சிருங்களேன், நான் நிஜமா உங்க மனசை புண்படுத்திட்டேன்னு தான் தோணுதுமா தீபக் சொன்னான். வேதவல்லி சிரிச்சுக்கிட்டே, என்னை பொறுத்தவரை உனக்கு பிறகுதாண்டா மற்றவங்க எல்லாருமே, யாரு வேணா உன்னை தப்பா நினைச்சிக்கிட்டோம், ஒரு நாளும் உன்னை நான் தப்பா நினைக்கவே மாட்டேன் தீபக் வேதவல்லி சொன்னான். தீபக் தன் அறைக்கு வந்தான். ஜன்னல் வழியா தோட்டத்துல இருந்த மாமரத்தை பார்த்து அதுல காக்கா கட்டி இருக்க கூட்டை பார்த்தான். எவ்வளோ கச்சிதமா கூடு கட்டி இருக்கு. பறவை கூட தம் பிள்ளைகளை பாதுகாப்பா வைக்க நினைக்குது. மரத்தடியில போய் யாரு நின்னாலும் அந்த காக்கா அவங்க தலையில கொத்தி கொத்தி விரட்டுது. தன்னோட உடைமையை காக்க அது இவ்வளோ சின்னதா இருந்தாலும் எவ்வளோ போராடுது.
தீபக்கு ஃபேக்டரியில நடந்த திருட்டும் அதுக்காக ஆதிராவை கூப்பிட்டு திட்டினதும் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இனி இந்த விஷயத்துல கடுமையா இருக்கணும்னு தனக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டான். அந்த நேரம் பார்த்து அரை கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டுச்சு. தீபக் திரும்பி பார்த்தா ரேணு தான் மணப்பெண் கோலத்துல நின்னுட்டு இருந்தா. தீபக் ஆச்சரியமா அவளை பார்த்து, என்ன ரேணு, உனக்கு நிச்சயதார்த்தம் இல்ல, நீ என்ன இங்கே வந்து நின்னுட்டு இருக்க, உனக்கு ஏதாவது பேசணுமா? தீபக் கேட்டான். என்ன நீங்க வேண்டான்னு சொல்றதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். உடனே தீபக் இடமறிச்சு, இல்ல ரேணு, எனக்கு அவன் ஏதோ சொல்ல வர்றதுக்குள்ள ரேணு அவனை தடுத்து நிறுத்தி, ப்ளீஸ் மாமா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும். அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், குறுக்க எதுவும் பேசாதீங்க ரேணு காட்டமா சொன்னான். தீபக் அமைதியா சொல்லு அப்படின்னு சொல்ல, உங்க மேல எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு, உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ரொம்ப விருப்பத்தோட இருந்தேன். ஏன் உங்ககிட்ட கூட அதை சொல்லியிருக்கேனே. சொல்லும் பொழுதே அவன் கண்ணெல்லாம் கலங்குச்சு. கண்ணீரை ஒத்தி எடுத்துக்கிட்டு அந்த உரிமையில தான் வெக்கத்தை விட்டு உங்களை அன்னைக்கு கட்டி பிடிச்சேன். ஆனா அப்ப கூட நீங்க. தீபக் தலை குனிஞ்சான். ரேணுவே தொடர்ந்தா, அதுவும் நல்லதாதான் போச்சு. எந்த ஆணுக்கும் ஒரு பெண் அப்படி நடந்துக்கிட்டா ஒரு கிளர்ச்சி வரும். ஆனா உங்ககிட்ட எந்த உணர்ச்சியுமே இல்லையே. அப்பதான் உங்களை பத்தி எனக்கு ஒரு விஷயமே தெரிய வந்தது. ஒரு ஆண்மை இல்லாதவரை கட்டிக்க எனக்கு விருப்பம் இல்லை. நான் உங்களை வேண்டான்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம். அவ சொல்லி முடிச்சதும் தீபக்கு வந்ததே கோபம். கண்கள் சிவக்க வெறியோட அவ கழுத்தை நெரிச்சு கொன்னுடுற அளவுக்கு அவளை முறைச்சு பார்த்தான். அந்த நேரத்துல அங்க நின்னு பேசுறது அவனுக்கு ரேணுவா தெரியல, நைனிகா தான் தெரிஞ்சா. ஏய், யாருக்கு ஆண்மை இல்லைன்ன? சி, ஏன் இப்படி பொம்பளைங்க எல்லாம் கேவலமா அலையிறீங்க? வேகமா வந்து அவளை பிடிச்சு தள்ளினான். தடுமாறி கீழே விழுந்தவ மறுபடியும் எழுந்து நின்னு நகைகளை எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அவனை முறைச்சிட்டு வேகமா அங்கிருந்து வெளியே போனான். தீபக் கோபமா முகம் பார்க்குற கண்ணாடிய கைகளால குத்தினான். சில்லுன்னு உடஞ்சி கண்ணாடி குத்தி கைகள்ல ரத்தம் கொட்டுச்சு. வேலைக்காரன் சத்தம் கேட்டு ஓடி வந்தான். ஐயா, கையில ரத்தம் கொட்டுது அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வந்தான். தீபக், சத்தம் போடாதே, அம்மா வந்துட போறாங்க, சீக்கிரம் சுத்தம் பண்ணு, இந்தா பணம், இதே மாதிரி ஒரு கண்ணாடியை வாங்கி மறக்காம மாட்டிடு, புரிஞ்சுதா? வேலைக்காரன் கிட்ட சொல்ல அவனும் தலையாட்டி, ஐயா நான் பண்ணிடுறேன், நீங்க முதல்ல டாக்டரை பாருங்களேன், ரத்தம் நிறைய வருது அப்படின்னா. தீபக் அங்கிருந்து வேக வேகமா கிளம்பி போய் கார் எடுத்தான். எஸ்டேட்டுக்கு போற வழியில ஃபேமிலி டாக்டரை பார்த்து கையில கட்டு போட்டுக்கிட்டு நேரா ஃபேக்டரிக்கு கிளம்பி போனான். இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.